சிம்பு அதாவது தமிழ் சினிமாவில் ஹீரோ ஆகணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 2 வயசுலேருந்தே அவருடைய அப்பா டி ராஜேந்தர் அவர்கள் சிம்புவை தயார் பண்ணிட்டே வந்தார். ஆரம்ப காலத்தில் 2.5 வயசுலேருந்தே குழந்தை நட்சத்திரமாக நடித்து அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அது மட்டும் கிடையாது, சிம்புவோட குழந்தைத்தனமான வெகுளித்தனமான நடிப்பும் எல்லோரையும் ரசிக்க வைத்தது. ஆனால் அதே சிம்புர்கள் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் கமர்ஷியல் ஹீரோவாக வளர்ந்தார், ஹிட் படங்களை கொடுத்தாரு. ஆரம்பத்தில் தோல்விகளை கொடுத்தாலும் கூட மன்மதன், தொட்டி ஜெயா இப்படி ஹிட் படங்களையும் தொடர்ந்து கொடுத்தார். ஆனால் வேற யாரும் அவருக்கு வந்து தடை போட வேணாம், அவருக்கு அவரே தடை போட்டுக்குவார் அப்படி சொல்கிற மாதிரி தன்னுடைய படங்களோட ஷூட்டிங்க்கு வராமல் டபாய்த்தார். ப்ரொடியூசர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம, அப்படியும் வந்தாலும் ஷூட்டிங்க்கு வராமல் ஏகப்பட்ட டார்ச்சர்ஸை பண்ணிட்டு இருந்தார். இது உச்சகட்டமாக போய் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளரும் இயக்குனரும் சேர்ந்து ப்ரெஸ் மீட் வச்சு சிம்புவோட அநியாயத்தையெல்லாம் சொன்னாங்க. அப்படி நிறைய கெட்ட பேர். இதில் மிக முக்கியமாக சிம்புவோட உடல் எடை அதிகமாகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஹீரோக்குரிய அந்த லட்சணமே அவர்கிட்ட கிடையாது அப்படின்லாம் விமர்சனம். அப்படியா இருந்தாலும் கூட அதுதான் உண்மையும். அவ்வளோ பெரிய உடம்பு வச்சிருந்தாரு. செக்க சவந்த வானம் படத்தை பார்த்துருப்போம், வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படிங்கிற படத்தையும் பார்த்துருப்போம். ஆனால் அதே சிம்புவர்கள் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட லாக்டவுன் டைமில் வந்து தன்னுடைய உடல் எடையிலேருந்து 40 கிலோவுக்கு மேலே குறைச்சி இன்றைக்கி ஃபிட்டாக வந்து நிற்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிமாறனோட vadachennai 2 அப்படின்னு சொல்லப்படுற படத்தில் வந்து சிம்பு நடிக்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் அது vadachennai 2 இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. vadachennai கதைக்களத்தை மையமாக வைத்து சிம்புவை vetrimaaran நீக்கிறார். இந்த படத்தான ப்ரோமோ ஷூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு 2 நாள் எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு ஷூட் எடுக்கிறாங்க. என்னென்னா படத்தோட டைட்டில் ப்ரோமோக்கான வீடியோ அப்படிங்கிறாங்க. இப்போ இது ஏன் லேட் பண்ணுறாங்க? முதல் வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. இப்போ ஏன் லேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் சிம்பு அவர்கள் 2 கெட்டப்பில் இந்த படத்தில் நடிக்கிறாரா. அதனால் ஏற்கனவே ஒரு கெட்டப் இப்போ இருக்கிற நார்மல் வெயிட்டில் நடிச்சிட்டாரு. அடுத்த டீசரில், அதாவது டைட்டில் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட 10 கிலோ உடல் எடையை கம்மி பண்ணிட்டு தான் நடிக்கணுமா. ஸோ அதுக்காக தான் சிம்பு அவர்கள் இந்த கேப்பில் வந்து உடல் எடையை குறைச்சிட்ருக்காரு. ஸோ நிச்சயமாக சிம்பு அவர்கள் அந்த 2 கெட்டப்புகளையும் அசத்துவார். vetrimaaran நிச்சயமாக சிம்புவுக்கு ஸ்கோர் பண்ண வாய்ப்பு தருவார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.